வணக்கம். நம்ம ஆனியன் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதற்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் நறுக்கி நம்ம கடல மாவு, மிளகாத்தூள், காயப்பொடி எல்லாத்தையும் சேர்ந்து கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்ந்து நம்ம கலக்கிக்கணும். நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கணும். கலந்து நல்லா உருண்டை வர்ற மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை உருட்டி வச்சுக்கணும் போண்டாவுக்கு. எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டையை போடணும். நல்லா வேகணும். அது சின்ன தீயில வச்சுட்டு நம்ம வேக வச்சா உள்ளே அந்த மாவும் வேகணும். அப்போ தான் போண்டா நல்லாயிருக்கும். ஒரு 4-5 வாட்டி நம்ம அந்த எண்ணெயிலேருந்து அந்த போண்டாவை திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் உள்ளே அந்த மாவு வேகும். சுட சுட போண்டா ரெடி.